ரமேஷ் போன்ற ஒரு திட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. இரண்டாயிரத்தி மூன்றிலே ரணிலால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அதற்கு அப்போது இருந்த கடுமையான எதிர்ப்பு உங்களுக்கு தெரியும். இப்போது மீண்டும் அது அமல்படுத்தப்படுகிறது.
அதே மாதிரி டின், டாக்ஸ் பேயர் இன்ஃபர்மேஷன் நம்பர், அது மங்கள செம்மர் அவர் கொண்டு வந்த போது எதிர்க்கட்சி அதை கேவலமாக கருதி ஏளனப்படுத்தினார்கள்.
ம் ம்
பிறகு தேர்தல் விஞ்ஞாபனத்தை குறிப்பிட்டார்கள், அதெல்லாம் நாங்கள் நீக்குவோம், அந்த விலைச்சூத்திரத்தை நீக்குவோம்.
ம் ஆ ம் ம்
அதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்தார்கள். தேர்தல் விஞ்ஞாபனத்தை இருந்தது, வந்தது வந்ததும்படி அதை நீக்கினார்கள். திரும்ப இப்பொழுது டின் வந்து விட்டது. இப்போ டின் இருக்கிறதா இல்லையான்னு ஒருவருக்கும் தெரியாது, எல்லாம் குழப்பமாக இருக்குது.
ம்
ஆகவே நீங்கள் சொல்வது சரி, ஒரு அரசாங்கம் கொண்டு வருவது, அதை மற்ற எதிர்ப்பது, திரும்ப கொண்டு வருவது.
இல்லை, இப்போ வெளிநாடுகளிலிருந்து வருகிற நிதியுதவிகள், ஒரு அபிவிருத்தி திட்டம், மேற்கு முனை கொழும்பு துறைமுக அபிவிருத்தி, தெற்கு துறைமுக அபிவிருத்தி என்று வருகிற பொழுது எந்த நாட்டிடமிருந்து வருகிறதோ அந்த நாட்டுக்கு அந்த நிலத்தையே விற்றுவிட்டார்கள் என்ற அளவுக்கு பரப்புரைகள் செல்கின்றன.
இந்த அரசாங்கத்தில் உள்ள இருந்தவர்களும் அது அப்படியான விமர்சனங்கள் வைத்தது உண்மைதான்.
இல்லை கூறியிருக்கார்கள். இல்லை, பொதுவாக நாங்கள் பார்க்கிற பொழுது அப்படியான திட்டம் அப்படியே வந்திருந்தால் இந்த பிரச்சனையை சந்தித்திருக்க மாட்டோம், இப்போது அந்த நெருக்கடி நமக்கு இருந்திருக்காது என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது அல்லவா?
இல்லை, உண்மையாக அந்த ரெண்டு நாடுகள் சேர்ந்து இயங்குவது என்பது அது நல்ல விஷயம். என்னன்னு சொன்னால் அந்த சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை செய்வது உங்களுக்கு தெரியும். ரெண்டு நாடுகள் வர்த்தகம் செய்யும் போது இந்தியாவும் இலங்கையும் வர்த்தகம் செய்வதில்லை. ஏன்னா இந்தியா பெரிய நாடு, இலங்கை சிறிய நாடு. இந்தியாவில் உள்ள ஒரு கம்பெனியும் இலங்கையில் உள்ள நிறுவனமும் தான் வர்த்தகத்தை செய்வது. அப்படி நாடு செய்வதாக இருந்தால் ஒரு சிங்கப்பூர் கம்பெனியோ அல்லது தென்கொரியாவில் உள்ள company, Thailand company, Taiwan company அமெரிக்காக்கெல்லாம் ஏற்றுமதி செய்ய இயலாது. ஆகவே ஒரு ஒரு கம்பெனி வினைத்திறனான கம்பெனி. அப்போ இலங்கையில் வினைத்திறனான கம்பெனிகள் வந்து எந்த நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யலாம். ஆகவே ஒரு நாடு வருது என்றதுக்காக எங்களுடைய இறமை போய்விட்டது என்றதில்லை, எங்களோட ஒப்பந்தங்களை வடிவாக ஏன்னா சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை ஊடாகத்தான் பல நாடுகள் இன்றைக்கு வேகமாக முன்னேறி இருக்கின்றன. சிங்கப்பூராக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், எல்லா நாடுகளும். ஆகவே இலங்கை அதில் பின்வாங்கக்கூடாது. ஒரு ஒரு நாடு வந்தோடனே எங்கள் இறமை போய்விட்டது என்று எங்களுக்கு சார்பாக இருக்குதா அந்த வர்த்தக உடன்படிக்கை எங்களுக்கும் அந்த நாட்டுக்கும், அது அது வின் வின் சுச்சுவேஷன் சொல்கிறேன். அந்த ரெண்டு பேருக்கு நன்மை அளிப்பதாக இருந்தால் என்னை பொறுத்தளவில் அந்த உடன்படிக்கையை செய்யலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கணும். ஆகவே அவ்வாறு விமர்சித்து நாட்டின் பொருளாதாரத்தை இப்போ நான் சொன்ன சில புள்ளி விவரங்களை வச்சு கொண்டு பார்த்தால் மிக மோசமான நிலைமையில் நாடு இருக்குது. ஆக இப்படி இருந்தால் நாங்கள் எங்கள் எங்கள் எங்களுடைய இளைஞர்கள் வெளிநாடு போவதற்கு எங்களுடைய கடவுச்சீட்டு அலுவலகத்தை இரு இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வைக்க வேண்டிய தேவை இருக்கும்.